தனுசு ராசி. குறிக்கோளோட வாழக்கூடிய ராசிகளில் இந்த தனுசு ஒன்று. பவ் அண்ட் ஆரோ, ஒரு லட்சியத்தோட ஒரு குறிக்கோளோட இருக்கக்கூடிய தனுசை சேர்ந்த நீங்கள் இந்த சனி டிரான்சிஷனில் வந்து ஃபோர்த் ஹவுஸில் அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனி வந்து எல்லாம் அலர்ட் ஆகிட்டாங்க. நானும் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். 4ல் சனி தடங்கள் கொடுக்கும், தாமதம் செய்ய வைக்கும், நிறைய டிலேஸ், நிறைய அப்டக்கல்ஸ், நிறைய ஹெசிடேஷன், நிறைய கன்ஃபியூஷன், ஒரு கான்ஃபிடென்ஸை லேக் பண்ணிவிடும். சம்டைம்ஸ் முயற்சி எடுக்கலாமா வேணாமா, முன்னையா பின்னையா, அப்படி அப்படி எடுத்து அப்படி பேக் பண்ணிடும். சம்டைம்ஸ் ஒரு விஷயத்தை வந்து பண்ணலான்னு தோணும், ஆனால் வேறு யாராவது வந்து அதை கெடுத்து குழப்பி நிறுத்திடுவாங்க. இதுதான் ஃபோர்த் ஹவுஸில் உள்ள சனி. அப்புறம் ஹெல்த் இஷ்யூ, அன்ஹாப்பினஸ், அதுக்கப்புறம் வெஹிக்கிள்ஸ் வந்து சில சமயத்தில் நிறைய பேருக்கு நிறைய ரிப்பேர்ஸ் இந்த மாதிரிலாம் கொடுக்கும். இதெல்லாம் சம்மந்தப்பட்டு தான் அர்த்தாஷ்டம சனி. இப்போ வக்ர காலம். இப்போ வக்ர காலம் என்ன பண்ணும்? நாம் முதல்ல சில கிளாரிட்டிக்கு வந்துடுவோம். இந்த வக்ரம் அடையும் போது மீனம்ல இருக்கிற சனி, அதாவது தனுசுக்கு 4ஆம் இடம்ன்றது மீனம் வீடு, அந்த இடத்துல தான் சனி இருக்கார் ஆல்ரெடி. அந்த மீனம்ல இருக்கிற சனி வந்து பின்னோக்கி வந்திருக்காரா, பின்னோக்கி வராருன்னு சென்ஸ் அவர் கும்பத்துக்கு வந்திருக்காரான்னு முதல்ல கன்ஃபர்மேஷன் பண்ணணும். வரல, வரமாட்டார். ஜூலை 13லேருந்து நவம்பர் 27 வரைக்கும் அந்த 137 நாட்கள், 4.5 months ரஃப்லி. ஸோ இந்த 4.5 மந்த்ஸில் சனி அதே மீனம் தான் இருக்க போகிறார். அப்போ என்னங்க பலன் நடக்கும்? அதே நாள் என்ன செய்ய போகிறார்? ஆனால் வக்ரம் அடைகிறார். இப்படி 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 ஃபார்வர்டில் போன சனி அப்படியே ரிவர்ஸ் ஆகுறார். அப்படி ரிவர்ஸ் ஆகுறாருன்னு சொன்னோம்னா அந்த 4th ஹவுஸ்னால் அதில் உள்ள நெகட்டிவ் என்ன, பாசிட்டிவ் ரெண்டாக பிரிச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு நெகட்டிவ் வந்துடுவோம். 4ஆம் இடம் ஒரு மனிதனுக்கு நோய் வர்றது, ஒரு மனிதனுக்கு கவலையாக இருக்கிறது, ஒரு மனிதன் தன்னுடைய அம்மாவை பற்றின கவலையோ அல்லது உறவை பற்றின அல்லது அவங்களுடைய ஆரோக்கியத்தை பற்றின சில கவலையோ வருத்தமோ அடையக்கூடிய இடம் 4. அதே 4ஆம் இடம் உங்களோட வாகன வசதி இல்லாமல் வாகன பழுதுகள், வெஹிக்கிள்ஸ்லாம் நிறைய ரிப்பேர் ஆகிறது, வீடு கம்ஃபர்டபுளாக இல்லை, வீடு மாற்ற முடியல, வீடு வாஸ்து சரியில்லை, இதெல்லாம் அந்த 4ஆம் இடத்தை குறிக்கிறது. ஒரு முயற்சி கூட ஜெயிக்கணும்னா 4ஆம் இடம் வலுவாக நிற்கணும். இதெல்லாம் மைனஸில் இப்படி வச்சுப்போம். இப்போ வக்கர காலத்தில் என்ன ப்ளஸ்ஸு? வக்கரம்னா அதே ஃபோர்த் ஹவுஸில் அதை டேர்ன் பண்ணுது. அப்போது முதல்ல வந்து ஹெல்த் இஷ்யூவாக அதை ரிசால்வ் பண்ண முடியும். உங்கள் அம்மாவுக்கு சில உடல் ரீதியான தொந்தரவுகள் இருந்ததா அதுக்கு சரியான மருத்துவம் கிடைக்கும், சரியான மருத்துவர் கிடைப்பார். உங்கள் அம்மாவுக்கும் உங்களுக்கும் உறவில் ஏதாவது மனஸ்தாபம் இருந்தால் அது இப்போ சரி ஆகும், புரிதல் வரும். உங்கள் வாகனத்தில் பழுது இருந்தது, வாகனத்தில் பிரச்சனை இருந்தது, ஒரே தொல்லை பண்ணுச்சு, இப்போ அது சரியாகும். உங்களோட வீடு வந்து ஏகப்பட்ட ரிப்பேர் ஒர்க் இருக்குது, உங்கள் வீடு மாற்ற முடியாமல் கஷ்டப்பட்டீங்க, வீடு வாங்க முடியாமல் கஷ்டப்பட்டீங்க, முயற்சி எடுத்தீங்க, தடங்களாக இருந்தது, இப்போ அது நடக்க ஆரம்பிக்கும்.